ஆ சொல்லுங்கள் ஐயா, சொல்லுங்கள் ஐயா.
அந்த பச்சை பச்சை காட்டில் எனக்கு மேட்டு கிடைக்குமா ஈபாக்சியில்? சாட்டின் சாட்டின் மேட்டு. ஏன்னா எனக்கு ரிஃப்ளெக்ஷன் வரக்கூடாது.
ஐயா சரிங்க, என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியல. நீங்கள் பேசுறதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதான் என்ன பேசுறதுனே தெரில. நீங்கள் என்ன.
நீங்கள் ரோடு வச்சு அதை பார்த்துட்டு தான் நான் கூப்பிட்றேன்.
ஆமாம் சார், ஆமாம் சார், சொல்லுங்கள்.
நான் டி.ராஜேந்திரன் தான் பேசுகிறேன். நம்பினா பேசுங்க, இல்லைன்னா வச்சுருங்க. உங்களோட வாட்ஸ்அப்புக்கு எனக்கு என்ன க்ரீன் கலரில் பெயிண்ட் வேணும், க்ரீன் மேட்டு ஷூட்.
இல்லை இல்லை ஐயா ஐயா
அதுக்காக அதே கலரை ஈபாக்சியில் கிரவுண்டில் ஃப்ளோர் கார்டில் மேட்டியில் அடிக்கணும்.
சரி சரி
ஷைனிங்கில் அடித்தா மேலேருந்து போடுற லைட் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
சரிங்க. ஆமாம் ஆமாம், மேட் அடித்தா கொஞ்சம் உங்களுக்கு வந்து அவ்வளோ கிளா கிளாஸ் அடிக்காது.
அது கிடைக்குமா?
ஆ ஆ ஆ கிடைக்கும் கிடைக்குங்க சார், கிடைக்கும்.
ஆ
நீங்கள் அனுப்புங்க. அதே கலர் வேணுங்களா உங்களுக்கு?
இப்போ இப்போ உங்களுக்கு அடிச்சிருக்க பாருங்க, அதே கலர் அடிக்கணும். அப்புறமா டெரக்கோட்டா இன்னொரு இடத்துல அடிக்கணும்.
சரி
அதுக்கும் நான் உங்களை கூப்பிடுறேன். இதை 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 இந்த கலர் ஈபாக்சி சாட்டின் மேட்டு வேணும், கிளாஸி வேணாம்.
சரிங்க சார். சரி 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 சார், ஓகே ஓகே.
கிடைக்குமான்னு கேட்டு சொல்கிறேன். நான் ஒரு தடவை ஈபாக்சியோட கம்பெனி மேனேஜர்கிட்டே சொன்னேன், இண்ட இண்டஸ்ட்ரியலுக்கு நாங்கள் வந்து மேட்டி எடுக்கல, நான் உங்களுக்கு பண்ணி தரேன்னு சொன்னார். இப்போ கேட்டு சொல்லுங்க எனக்கு.
ஆ சரிங்க சார்.
உங்களுக்கு வீடு எங்கே சக்கரவர்த்தி?
நான் திருவண்ணாமலை சார். நான் லோக்கல் கிடையாது, சென்னை கிடையாது, திருவண்ணாமலை.
சென்னை கிடையாது, புரியுது.
ஆமாம் ஆமாம்.
அப்புறமா இது போட்டிருந்தீங்க, இப்போ நம்ம அடிக்கணும்னா அந்த பெயிண்ட் கிடை கேட்டு சொல்லுங்க.
சரிங்க சார், சரிங்க சார், நான் கேட்டு சொல்கிறேன் சார். Thank you.
அந்த இது பச்சை அடிச்சிருக்க பாருங்க, அதை பாருங்க முதல்ல, பார்த்துட்டு கூப்பிடுங்க.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க.